World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் பப்ளிகேஷன்ஸுடைய வாசகர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பப்ளிகேஷன் சார்பாக பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் இது வரைக்கும் 5 புத்தகங்கள் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். முதல் புத்தகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் எழுதிய செலவில்லா எளிய வாழ்வியல் பரிகாரங்கள் புத்தகம். ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாங்கி படித்து நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஜாதகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களுக்கும் மிக தெளிவான வாழ்வியல் பரிகாரங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா திதி சூனியத்துக்கு வாழ்வியல் பரிகாரம், முடக்குக்கு வாழ்வியல் பரிகாரம், அதுக்கப்புறம் 12 பாவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம், 9 கிரகங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம், 27 நட்சத்திரங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிய பரிகாரங்கள் அதோடு இன்க்ளூட் பண்ணி மிக சிறப்பாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு 500 கோல்டன் பரிகாரங்களும் அந்த புத்தகத்துக்குள்ளே கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க. அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கோயிலுக்கு வந்து பரிகாரம் செய்ய முடியாமல் இருக்கும். இப்போ முடக்குக்கே பார்த்திங்கன்னா ஒரு முடக்கு கோயில் சொல்கிறோம். அந்த முடக்கு கோயில் பரிகாரம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து பண்ண முடியாமல் இருப்பீங்க. அந்த பண்ணுறதுக்கான டைம் வரைக்கும் என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த புத்தகத்தில் சிறப்பாக கொடுத்துருப்பேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் நிறைய பேருக்கு கோயிலுக்கு போக முடியாத சூழலில் என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை மிக முழுமையாக இந்த புத்தகத்தில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். ஸோ நீங்கள் வந்து ஆஃபீஸ் நம்பருக்கு இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த புத்தகத்தை ஆர்டர் பண்ணி நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். ஸோ இது ஒரு சிறப்பான ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இரண்டாவது புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பப்ளிகேஷன் சார்பாக வெளியிட்டிருக்கிற புத்தகம் இரண்டாவது புத்தகம் வந்து 5000 கோல்டன் விதிகள் புத்தகம். ஸோ இந்த 5000 கோல்டன் விதிகள் புத்தகத்தில் என்ன மாதிரியான தகவல்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு பலன் எடுக்கிறீங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்து சில பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சில பலன்கள் சில விதிகள் வந்து அக்யூரசியான பலன்களை கொடுக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். மேலும் ஒரு 2000க்கும் மேற்பட்ட கனவு பலன்கள், அதாவது நமக்கு ஒரு கனவு வரும்பொழுது அந்த கனவு என்ன மாதிரியான பலன்களை நமக்கு வெளிப்படுத்துது அப்படிங்கிற விஷயத்தை இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். மிக சிறப்பான ஒரு புத்தகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கனவு வருது, ஸோ அந்த கனவு வரும்பொழுது அது என்ன காரணங்கிறது தெரிஞ்சுக்க முடியலன்னா இந்த புத்தகத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த மேக்ஸிமம் எல்லா கனவுகளையும் கவர் பண்ணுற மாதிரி இந்த புத்தகத்தில் மிக தெளிவாக கொடுத்துருப்போம். ஸோ இந்த புத்தகத்தோட விலையும் 500 ருபீஸ் தான். நீங்கள் 500 ருபீஸ் செலவு பண்ணி இந்த புத்தகத்தை வாங்குறீங்கன்னா இதோடைய ஒர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000க்கு மேலே இருக்கும். அந்தளவுக்கு நிறைய தகவல்கள் அடங்கிய ஒரு புத்தகமாக இருக்கும். 5000 பாயிண்ட்ஸ் வந்து இந்த புத்தகத்தில் மிக சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெறலாம். ஸோ அடுத்தது வந்து நம்மளுடைய பப்ளிகேஷன் சார்பாக நம்மளுடைய ஆதர் திரு அருண்ராமையா அவர்கள் மூலியமாக மேஜிக் நம்பர்ஸ் மாயாஜால எண்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 32 33 அப்படிங்கிறது நியூமராலஜியில் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ அற்புதமான நம்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களோட பெயரை கூட்டும் போதோ, உங்கள் நிறுவன பெயரை கூட்டும் பொழுதோ, அல்லது உங்களுடைய கார் நம்பரை கூட்டும் போதோ, ஸோ உங்களுடைய பிறந்த தேதி, அதை கூட்டம் பிறந்த தேதி மாதம் வருஷத்தை கூட்டும் போதோ 32 அல்லது 33 வந்தால் மிக சிறப்பான வாழ்க்கையை வந்து அடைய முடியும். அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து இந்த நம்பரில் இருக்குது. இந்த நம்பர் வந்து முக்கியமாக தொழில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பர். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நியூமராலஜி படி 32 அப்படிங்கிறது 5ஆம் நம்பரை குறிக்கும், குருவோடைய ஆதிக்கம். 33 அப்படிங்கிறது 6ஆம் நம்பரை குறிக்கும், சனியோடைய ஆதிக்கம். குரு சனி சேர்க்கையை வந்து நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்தோட முக்கியமான வேலையே ஒருத்தவங்களோட தொழிலை வெற்றியடைய வைக்கிறது தான். ஸோ அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு நம்பர்னால் இந்த 32 33 தான். ஸோ அந்த 32 33 யாரெல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு ஒரு 100 செலிபிரிட்டியுடைய வாழ்க்கை வரலாறை இந்த புத்தகத்தில் இந்த 32 33 நம்பரோட கம்பைன் பண்ணி மிக சிறப்பாக நம்மளுடைய ஆத்தர் மிஸ்டர் அருண்ராமையா அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த புத்தகத்தோட விலை பார்த்திங்கன்னா 330 ரூபாய். மிக சிறப்பான ஒரு புத்தகம். நீங்கள் 330 ரூபா செலவு பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நியூமராலஜிக்கலாக நீங்கள் என்ன மாதிரி உங்கள் பேரை மாற்றிக்கலாம் அல்லது உங்கள் நிறுவன பெயரை மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற விளக்கங்கள் மிக சிறப்பாக இருக்கும். இந்த புத்தகமும் நம்மளுடைய பப்ளிகேஷன்ஸில் ரிலீஸ் பண்ண புத்தகம் தான். தேவைப்படுவோர் வந்து வாங்கி பயன்பெற்று கொள்ளலாம். ஓகே, அடுத்தது நம்மளுடைய பப்ளிகேஷன்ஸில் வெளியான புத்தகத்தில் கேரியர் அஸ்ட்ராலஜி மிக முக்கியமான ஒரு புத்தகம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடையணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு கேரியரை நீங்கள் சூஸ் பண்ணி ஆகணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தாலும் சரி, ஒரு மிலிட்ரியில் போய் வேலை பார்க்குறீங்க, ஒரு டாக்டராக இருக்கிறீங்க, இல்லை எங்களை மாதிரி ஒரு ஜோதிடராக இருக்கீங்க, அல்லது ஒரு புத்தகம் எழுதக்கூடிய எழுத்தாளராக இருக்கீங்க, ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு தொழில் நீங்கள் பண்ணுனா உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் வரும், லாபம் வரும். எந்த ஒரு தொழிலையுமே நிரந்தர வருமானமும் லாபமும் வந்தால் தான் அந்த தொழிலை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ண முடியும். ஸோ அதை வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் நம்ம ஏதோ ஒரு தொழில் பண்ணி நஷ்டம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் ஒரு நிரந்தர வருமான லாபம் வரக்கூடிய தொழிலை எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை தான் மிக விளக்கமாகவும் மிக எளிமையான நடையிலையும் இந்த புத்தகத்தில் நான் கொடுத்துருக்கேன். நிறைய ரூல்ஸ் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு 50க்கும் மேற்பட்ட ஜாதகத்தை எக்ஸாம்பிள் ஜாதகமாக போட்டு ஒருத்தரோட தொழிலை அவங்க என்ன மாதிரி துறையில் என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் போனாங்கன்னா சக்ஸஸ் ஆவாங்க. ஒரு உத்தியோகம் பார்க்குறவங்களா கூட இருக்கட்டும், ஒரு உத்தியோகம் பார்க்குறாங்க, ஒரு தனியார் உத்தியோகமாக இருக்கட்டும் அல்லது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், அப்போ அவங்களுக்கு எந்த துறையில் அரசு உத்தியோகம் கிடைக்கும், எந்த துறையில் ப்ரைவேட் ஜாப் கிடைக்கும், இப்போ வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறாங்கன்னா எந்த துறையில் போனால் வெளிநாட்டில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும், ஒரு சொந்த தொழில் பண்ணுறாங்கன்னா அந்த சொந்த தொழிலை முதலீடு பண்ணி பண்ணுறதுக்கு எந்த துறையில் முதலீடு பண்ணி சொந்த தொழில் பண்ணால் அவங்க சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி மிக சிறப்பான தகவல்களோட இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகமும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதற்கான விலை வந்து 500 ருபீஸ். ஸோ நீங்கள் நம்மளுடைய பப்ளிகேஷன்ஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு கொரியர் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். டைரெக்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒசூர் ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் டைரெக்டாக வாங்கிக் கொள்ளலாம். மேலும் நம்மளுடைய பிரபஞ்ச குழு சார்பாக ஒவ்வொரு மாதமும் திருச்செங்கோட்டில் ஆயிர வைசியர் மண்டபத்தில் 4வது சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம மீட்டிங் நடத்திகிட்டு இருக்கோம். ஸோ அந்த 4வது சனிக்கிழமை திருச்செங்கோடு வந்தீங்கனாலும் நம்மளோட பப்ளிகேஷன் ஸ்டால் அங்கே போட்டிருப்போம். ஸோ அங்கே வந்து புத்தகம் வாங்குறவங்களுக்கு 10% ஒவ்வொரு புத்தகத்துலையும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இந்த அரிய வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்தி இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெறலாம். இந்த மாதிரி டோட்டலாக வந்து நம்மளுடைய பப்ளிகேஷன்ஸில் இது வரைக்கும் 5 புத்தகங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 5 புத்தகமும் ஒவ்வொரு புத்தகமும் வாழ்க்கையில் ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்குது. ஸோ இன்னொரு புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1008 கோல்டன் விதிகள். ஸோ இந்த புத்தகம் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, எளிய பரிகாரம் நிரந்தர வெற்றி அப்படிங்கிற கான்செப்டில், எளிய பரிகாரம் நிரந்தர வெற்றி அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு ஜோதிடர் மட்டும் இல்லாமல் 6 ஜோதிடர்கள் இணைந்து உருவாக்கிய ஜோதிட பொக்கிஷம். ஸோ 6 ஜோதிடர்களும் அவங்களுடைய கருத்துக்களை கோல்டன் ரூல்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்முடைய பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. தாந்திரிக ரீதியான கருத்துக்கள் இருக்கும், ஏஞ்சல் நம்பர் ரிலேட்டடான கருத்துக்கள் இருக்கும், மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், வாஸ்து எண்கணிதம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், வாழ்வியல் பரிகாரம் இருக்கும். இப்படி அத்தனை கருத்துக்களும், நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். அத்தனை கருத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். அது 1008 கோல்டன் விதிகளை இந்த புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கும். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபாய் தான். ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த புத்தகத்தையும் வாங்கி பயன்பெறலாம். டோட்டலாக 5 புத்தகம் கிட்ட நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 5 புத்தகமும் தேவைப்படுபவர் நம்முடைய பப்ளிகேஷன்ஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெறலாம். ஸோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னும் மென்மேலும் நம்முடைய பப்ளிகேஷன்ஸில் நிறைய புத்தகங்கள் ஃப்யூச்சரில் எழுதி வெளியிட போகிறோம். ஸோ ஜோதிடத்துறை மட்டும் இல்லாமல் மற்ற துறை சார்ந்தவர்களும் நீங்கள் வந்து எனக்கு ஒரு கண்டென்ட் வச்சுருக்கேன், எனக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ணி கொடுங்க பப்ளிகேஷன்ஸில் அப்படின்னா தாராளமாக எங்களை நீங்கள் அணுகலாம். ஸோ நீங்கள் ஒரு ஆதராக இருக்கிறவங்க புத்தகம் எழுதி நீங்கள் ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டில் கொடுத்துட்டா போதும், நாங்கள் பக்காவாக புக் ரெடி பண்ணி உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவோம் எங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ்லேயே. ஸோ இந்த வாய்ப்பையும் உங்களுக்காக கொடுக்குறேன். என்னுடைய மாணவர்களாக இருக்கட்டும், என்னுடைய வாடிக்கையாளராக இருக்கட்டும், யாராவது சிறப்பான கண்டென்ட் வச்சுருக்கீங்க, உங்களுடைய துறையில் நீங்கள் எக்ஸ்பர்டைஸாக இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் என்னுடைய பப்ளிகேஷன்ஸ் அணுகலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.